Hello all, இவர் ரவிக்குமார் அகைன். எல்லாரும் வந்து ரீசன்ட் டேஸில் நியூஸஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினச்சேன். பட் வந்து நான் ரொம்ப டெப்த்தாலாம் போகலை. நான் பாலிடிக்ஸ் பேசுறதுக்கு விரும்பலை. ஏன்னா பாலிடிக்ஸ் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் பாலிடிக்ஸ் பேசலை. ஏன்னா இருந்தாலும் வந்து அதிலேருந்து ஒரு நல்ல விஷயம் வந்து இருக்குது. அதை மாத்திரம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தலாம் அப்படின்னு தான். என்ன அப்படின்னம்னா, அந்த விவசாயிகள் போராட்டம் மோர் தென் வந்து 30 டேஸ்க்கு மேலே நடந்துட்டுருக்கு. கவர்மெண்ட் கொஞ்சம் பார்க்கணும், செவி சாய்க்கணும் அப்படின்றதுல தீவிரவாதிகள் இல்லை. அவங்க உலகத்துக்கே வந்து விவசாயிகள் இல்லை அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்றது தெரியும். ஸோ மற்ற கண்ட்ரி அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இதற்கு உண்டான செவி சாய்ச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்மளோட அரசாங்கமும் சீக்கிரமாக ஒரு நல்ல விடிவோடு இதுக்கு வரும் அப்படின்றது பதில் கண்டிப்பாக அந்த பதிலை எதிர்பார்க்கலாம். திரு RAJANIKANTH அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு வந்து சீக்கிரமாக ரிக்கவரி ஆகி திருப்பி அவரை நல்லா என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கெல்லாம் வரணும் அப்படின்றதுல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ என்ன அப்படின்னம்னாங்க, இந்த விவசாயிகள் போராட்டத்தில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக வந்து காமிச்சிருக்கு. என்ன அப்படின்னம்னா, ஏன் மனுஷனாக இருக்கணும் அப்படின்னு. அந்த விவசாயிகள் போராட்டத்தில் சீக்கியர்கள் போராடுறாங்க, இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, ஹிந்துக்கள் வந்து உதவுறாங்க. எந்த வித மத வேறுபாடும் இல்லாமல் அங்கே எல்லாரும் வந்து ஒன்று திரண்டு இன்னைக்கு இத்தனை நாள் அந்த போராட்டத்தை ரொம்ப வலுவாக நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னம்னா ஒரே காரணம், ஒரே ஒரு விஷயந்தான், ஆள் மனசில் நம்ம எல்லாருமே விவசாயிகள் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு. ஸோ அந்த எண்ணத்தை வந்து அவங்க மற்றவங்களாம் பிரேக் பண்ணவே முடியல. That's why வந்து இன்றைக்கி அந்த போராட்டம் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்ருக்கு. நம்மெல்லாம் அப்படி இல்லைங்க. வந்து அது ஒரு கதை மூலயமா இன்னைக்கு விளக்க வரணும்னு நினைக்கிறேன். இந்த MADAPURA MADAPURA அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த MADAPURA அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னம்னா, அந்த புறா என்றைக்குமே வந்து மாடத்தில் தான் இருக்கும். மாடம் அப்படின்றது மிக உயரமான இடம். மண்டபம், மாடம் அப்படின்றது மிக உயரமான இடம். ஸோ ஒரு புறா கூட்டம் வந்து ஒரு கோயில் கோபுரத்தில் வந்து குடியிருக்கு. திடீர்னு அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் வந்து பண்ணுறதுக்கு உண்டான விமர்சனையான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ அந்த புறா கூட்டம் வந்து என்ன ஆகுது அப்படின்னம்னா, கூண்டோடு பறந்து போய் பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குங்க, மாஸ்க் இருக்குது. அதாவது இஸ்லாமியர்களுடைய கோயில்னு சொல்லலாம். ஸோ அந்த மாஸ்க்குக்கு போய் வந்து தங்கிக்குது. அந்த டூமில் தங்கியிருக்கு. அங்கேயும் வந்து நல்லபடியாக தங்கியிருக்கு. காலையில் திருப்பி வெளியில் எங்கேயா போயிட்டு வரும், திருப்பி நைட் ஆனால் அடைஞ்சிக்கும். அது ஒரு ரெகுலரான விஷயங்களை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. திடீர்னு அந்த மாஸ்கில் திருப்பி ரெனோவேஷனுக்கோ இல்லை வேறு ஏதாவது வந்து அங்கே இருக்கிற பண்டிகைக்கோ ரம்ஜானுக்கோ எதுக்கோ ஒன்று வந்து திருப்பி அங்கே ரெனோவேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திருப்பி அங்கே இருக்கிற புறா கூட்டமெல்லாம் போய் எங்கே தஞ்சம் அடையுது அப்படின்னம்னா சர்ச்சோட கோபுரத்தில் தஞ்சம் அடைஞ்சிருது. ஸோ அங்கேயும் அதே மாதிரி தான் புறா போனால் என்ன செய்யும், நைட் ஆனால் தங்கறதுக்கு தனக்கு ஒரு இடம், காலையில் ஆனால் வந்து வெளியில் போயிடும். அங்கே இருக்கிற அந்த கூட்டில் இருக்கிற குஞ்சுகளுக்கு உணவு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். இதே மாதிரி ரொட்டீனாக போயிட்டுருக்கு. திருப்பி டிசம்பர் மாதம் வருது, அங்கே வந்து சர்ச்சு ரெனோவேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக, செலிப்ரேஷனுக்காக. திருப்பி இந்த புறா கூட்டம்லாம் திருப்பி அதே கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருது. ஸோ அங்கே எல்லாம் ப்ளசண்ட்டாக செட்டில் ஆகிடுது. திருப்பி அந்த கோயிலில் வந்து செட்டில் ஆகிக்குது அந்த புறா கூட்டமெல்லாம். அப்போது ஒரு பீரியடில் என்ன அப்படின்னம்னா பயங்கரமான ஒரு கலவரங்க, மத கலவரம். அந்த கோயில் கோபுரத்துக்கு கீழே வந்து அடிச்சுக்கிறாங்க, வேற இரு மதத்தினர் வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. இந்த குஞ்சு புறாவுக்கு ஒரு பயங்கரமான டவுட்டு, அம்மா அவங்கள ஏமா அடிச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு அந்த புறா சொல்லுது, நம்ம கோயிலில் இருந்தாலும் புறா தான், மசூதிக்கு போனாலும் புறா தான், சர்ச்சுக்கு போனாலும் புறா தான். ஆனால் மனுஷங்க அப்படி இல்லை. கோயிலுக்கு போனால் அவங்க ஹிந்து, மசூதிக்கு போனால் அவங்க முஸ்லீம், சர்ச்சுக்கு போனால் அவங்க கிறிஸ்டியன். என்னம்மா சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாப்பா, அவங்களுக்கு மதம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்களுக்கு மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னு. யானைக்கும் மனுஷனுக்கும் பிடிக்கக்கூடாத ஒரு விஷயங்க மதம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம், ஆனால் மதமாக மாறிடக்கூடாது, அது ஒரு மிருகத்தனமாக மாறிடக்கூடாது. ஸோ புறா புறாவாக இருக்கிறனால தான் அது என்றைக்குமே மாடத்தில் இருக்குது, மனுஷங்களாம் கீழே நின்று அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து புறா தன்னோட குஞ்சுகளுக்கு சொல்லுது. அப்போ இந்த இடத்துல அதான் இன்றைக்கி அந்த விவசாய போராட்டத்தில் அவங்க எல்லாருமே ஒற்றுமையாக வலிமையாக எந்த வித மத வேறுபாடும் இல்லாமல், ஒரு இந்தியாங்க, இந்தியா செக்குலர் கண்ட்ரி இல்லையா, மதச்சார்பின்மை இல்லாத ஒரு நாடு. இந்த இடத்துல வந்து வெவ்வேறு அரசியல் காரணங்களுக்காகவும் வெவ்வேறு விஷயங்களுக்காகவும் சில விஷயங்கள் வந்து பூத்தப்படுது, பிரிவினை வந்து உண்டாக்குது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம தான் ஒத்துமையாக இருக்கணும். பாருங்க, திருவாளர் ரஜினி அவர்கள் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறார், சம்வாட் இப்போ அண்ணாத்தையா அண்ணாத்தை. ரஜினி வந்து அவரோட அரசியல் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல், சரிங்களா? ஆன்மீக அரசியலில் அவர் வந்து நாத்திகத்தையெல்லாம் வந்து ஒதுக்குவார், பேச மாட்டார், அவர் பிடிக்காது. ஏன்னா அவர் பண்ணுறது வந்து எப்பவுமே கைலாசத்துக்கு போயிடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா DMK சன் பிக்சர்ஸுங்க. அவங்க என்ன கொள்கை உடையவங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா சுத்தம் மதச்சார்பு, அதாவது அவங்களுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது, அவங்க வந்து நாத்திக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. ஆனால் ஃபினான்ஷியலாக வந்து ரெண்டு பேருமே ஒன்று கூறுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வந்து அவங்கள அரசியல் பண்ணுறதுக்கு வெவ்வேறு காரணங்கள் கிடைக்கிது, அது வெவ்வேறு தனிப்பட்ட விருப்பம். அவர் வந்து சாமி கும்பிடாமல் இருக்கிறது வந்து அவன் DMK ஓட விருப்பமாக இருக்கலாம், ரஜினி அவர்கள் சாமி கும்பிட்றது அவரோட சொந்த விருப்பமாக இருக்கலாம். ஆனால் ஃபினான்ஸ்ன்னு வரும்போது எந்த அளவுக்கு வந்து கிளாரிட்டியாக இருக்காங்கன்ற பாருங்க. ஆனால் கண்டிப்பாக பீப்புள் ஒரு காமன் பீப்புளுக்கு வந்து இந்த கிளாரிட்டி வந்து கொடுக்க மாட்டுறாங்க. அது எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் கொடுக்கறதில்ல. ஸோ இந்த இடத்துல வந்து சம் கிளாரிட்டி வந்து நம்மளுக்கும் வேணும். அந்த புறா சொன்ன மாதிரி வந்து அவங்க கோயிலுக்கு போனால் HINDU சர்ச்சுக்கு போனால் கிறிஸ்டியனு, மசூதிக்கு போனால் முஸ்லீம். ஸோ இந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும் நம்மள மனிதர்கள் அப்படின்ற ஒரு கோட்பாடு, அந்த சிந்தனை நம்ம மனசுக்குள்ளே ஆழமாக பதியணுங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா நம்ம ஒற்றுமை இல்லாததை பயன்படுத்தி வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு விஷயங்களுக்காக நம்ம பயன்படுத்திக்கப்பட்டுக்க மாத்திரம்தான் இருப்போம், நம்ம பயனடைய மாட்டோம். இதில் நான் பாலிடிக்ஸ் பேசுகிறேன் அப்படின்றது யாரும் நினச்சிக்க வேண்டாம். சிம்பிள் பேசிக் திங்ஸ் தான். இந்த யாரையுமே இந்த இடத்துல யாரையுமே நான் தவறு சொல்ல வரல, இதனோட முழுமையான சுய கருத்து. திருப்பி ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் then that எல்லோரும் சேஃபாக இருங்க. Your Ravikumar signing off.